கடலூர் சூர்யா நகரில் 3 நாட்கள் கடந்தும் வெள்ள நீர் வடியாததால் விஷப்பூச்சிகள் வீட்டிற்குள் வருவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் கண்ணதாசன் வழங்கும் கள நிலவரத்தை பார்க்கலாம்.
கடலூர் தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கு காரணமாக பல்வேறு பகுதிகளில் வெள்ள நீர் சூழ்ந்து தற்போது வடியக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வந்தோம். ஆனால் 3 நாட்களும் ஆகியும் இந்த சூர்யா நகரில் 250க்கும் மேற்பட்ட வீடுகளை சூழ்ந்துள்ள வெள்ள நீர் இதுவரையில் வடியாததால் இந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வருவதாக நம்ம கூற வேண்டும். அதே போல் பார்த்தோம்னால் 3 நாட்களும் மின்சாரம் இல்லாமல் இவர்கள் வீடுக்குள்ளேயே முடங்கி உள்ளனர். என்ன காரணம் என்றால் இவர்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாத ஒரு அவல நிலையில்தான் இவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம பார்க்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அந்த கடைநிலை பகுதியில் வந்துட்டு இடுப்பளவு தண்ணியில் வந்துட்டு அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது நல்லா தெரிகிறது. இடுப்பளவு இது வரைக்கும் தண்ணீர் அப்படியே தேங்கி நிற்கிறது. இதனால் இவர்கள் வீட்டை விட்டு வெளியேற முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளனர். குறிப்பாக இந்த பகுதியில் வடிகால் வசதி என்பது எப்பவுமே செய்து கொடுப்பதில்லை. பல தடவை மழை வந்தாலும் வெள்ளம் வந்தாலும் இந்த பகுதி மக்கள் இதே போன்ற சூழலுக்கு தள்ளப்பட்டு வருவதாக கூறுகிறார்கள். குறிப்பாக பல்வேறு முறை மாவட்ட நிர்வாகத்திற்கும் தமிழக அரசுக்கும் இவர்கள் கோரிக்கை வைத்தாலும் கூட இவர்களது கோரிக்கை இதுவரையில் நிறைவேற்றப்படவில்லை என குற்றம் சாட்டுகின்றனர். இந்த பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கலாம். அந்த காம்பவுண்ட் அளவிற்கு நேற்று அளவு தண்ணீர் இருந்திருக்கிறது. அதாவது ஒரு மனிதர் நின்றால் கழுத்தளவிற்கு தண்ணீர் என்பது நின்ற நிலையில் இன்று மூன்றாவது நாளாக தண்ணீர் சிறிதளவு குறைந்து காணப்படுகிறது. மேலும் இந்த பகுதியில் உள்ள வீடுகளுக்குள் தண்ணீர் சூழ்ந்து நிற்கும் காட்சிகளை பெண்மணி ஒருவர் சுத்தம் செய்யும் காட்சியும் நாம் பார்க்கிறோம். தற்போது இந்த பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம். சார் வணக்கம். இப்போ எவ்வளோ நாளாக தண்ணி நிற்கிது? மின்சாரம் இருக்கா? நீங்கள் ஏன் வெளியேற முடியலையா? எப்படி தண்ணி வந்தது? என்ன காரணம் தண்ணி வெளியேறதுக்கு?
சார், அந்த பெஞ்சம் புயல் வந்துச்சு சார் இங்கே. அது வந்த மறுநாள் தண்ணி ஏறிச்சிங்க சார். அதுக்கு மறுநாள் வந்து இங்கே வந்து சாத்தனூர் டேம் திறந்து விட்டாங்க சார். திறந்ததும் தண்ணி வந்து வீடு உள் ஃபுல்லாக போயிடுச்சு சார். வீட்டு உள்ளே 5 அடிங்க சார். வீட்டு உள்ளே வந்து 5 அடிங்க சார். அந்த தண்ணி வந்துடுச்சு. இது வரலையும் யார் வந்து எந்த அதிகாரிகளோ யாருமே வந்து பார்க்கலிங்க சார். நேற்று துணை முதல்வர் வந்தாருன்னு சொல்லி இங்கே சொன்னாங்க சார். ஆனால் எங்கள் நகருக்கு வரல, மற்ற நகரெலாம் போய் பார்த்துருக்காரு. எங்களுக்கு எந்த வசதியுமே கிடையாது சார். வயசானவங்கள ஒரு 100 பேரை படகு மூலமாக நாங்கள் வெளியே அனுப்பிச்சி விட்டோம். முடிஞ்சவங்க சின்ன பிள்ளைங்க தான் சார் இங்கே இருக்கிறோம். பாம்பு, தேள், பல்லி, நண்டுவாகளி எல்லாமே உள்ளே வருதுங்க சார். விஷ சந்துக்கள் எல்லாமே இங்கே வருது. இங்கே எங்களால் ஒன்றும் பண்ண முடியலைங்க சார். நீங்கள் எல்லா வீட்லேயும் வந்து பாருங்கள் சார். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்யுங்க. அது ஒன்று இந்த நகரில் வந்து சூர்யா நகரில் சார் 250 வீடு இருக்குது. பக்கத்தில் ராஜகவி நகர் இருக்குது, திருநகர் இருக்குது, நிறைய நகருங்க இருக்குது சார். குறிஞ்சி நகரில் அந்த பக்கம் சார், அது வந்து 400 வீடுங்க சார். அங்கே இங்கே எங்களுது 250 வீடு. எல்லாமே ரொம்ப ரொம்ப பாதிச்சிருக்கோம் சார். இங்கே நாங்கள் முதல்ல வாழ்வாதாரமே இங்கே பாதிச்சு போயிடுச்சுங்க சார். இங்கே நாங்கள் வேலைக்கு போயிட்டு 6 நாள் ஆகுங்க சார். ஆனால் 4 நாளாக வீட்டை விட்டு வெளியே போகல. புயல் வருதுன்னு சொன்னாங்க, வீட்டை விட்டு நாங்கள் வெளியே போகலைங்க சார். இப்போ தண்ணி வந்துடுது, இன்னும் வடி இல்லைங்க சார். வடிகால் வசதி எங்களுக்கு மெயினாக வேணும் சார். ஆமாம் சார். ஆ.
இப்போ பார்த்தோன்னாக்கா இந்த பகுதியில் அந்த அம்மா ஒருத்தவங்க வந்து வீட்டில் தேங்கி நிற்கக்கூடிய அந்த வெள்ள நீரை வெளியேற்றாங்க. அந்த காட்சிகளை நம்ம பார்த்து வருகிறோம். அவங்கக்கிட்டே கேட்கலாம். அம்மா வணக்கம், இங்கே வாங்கம்மா. நீங்கள் இப்போ எவ்வளோ நாளாக இங்கே இருக்கீங்க? இப்போ வீட்டில் தண்ணி எந்த அளவு இருந்தது? நீங்கள் எப்படி விஷ ஜந்துக்கெல்லாம் உள்ளே வருதுங்கிறாங்க. இப்போ நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற நீரை வெளியேற்றி வர்றீங்க, எவ்வளோ நாளாக அப்படி இருக்கீங்க? மின்சாரம் இல்லை, எந்த அளவு நீங்கள் பாதிக்கப்படுறீங்க?
ஒரு வாரமாகவே மழை பெஞ்சதுலேருந்து தண்ணி இல்லைங்க. இங்கே தண்ணியில் தான் நின்றுட்ருக்கோம். கரண்ட்டு கிடையாது, சாப்பாட்டு வசதியும் கிடையாது. சரியா யாரும் வந்து இது வரைக்கும் ஒருத்தவங்க கூட என்ன ஏதுன்னு பார்க்கவே இல்லை. எந்த அதிகாரிங்களும் வரல, அமைச்சர்களும் யாரும் வந்து கேட்கல. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இங்கே எங்களால் வெளியே போகவே முடியவே இல்லை. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. இதே வருஷம் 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 மனுவெலாம் நிறைய கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் எந்த இப்போ பற்றி எந்த அதிகாரிகளும் எந்த நடவடிக்கையும் எடுத்ததே கிடையவே கிடையாது. எதுவுமே கிடைக்கவே இல்லை எங்களுக்கு இது வரைக்கும். வந்து அப்படி போனது வருஷம்லாம் வந்து பார்ப்பாங்க, போயிடுவாங்க. அதோட சரிதான். எலெக்ஷன் டைமில் வருவாங்க ஓட்டு கேட்கறதுக்கு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க என்ன போகிறாங்க எதுவுமே தெரியவே மாட்டேங்குது எங்களுக்கு. இது போல் நாங்கள் வருஷம் வருஷமும் ஒரு ஒரு வருஷமும் மழை நாளில் இதே இதுதான் நாங்கள் அவதிப்பட்டுட்டு கிடக்குறோம். பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு வெளியில் வேலைக்கு போக மாட்டாங்க. நாங்களாம் தினக்கூலி வேலை தான். வெளியே போகணுன்னாக்கா எங்களால் ஒன்றுமே பண்ண முடிய மாட்டேங்குது. அவங்க போகலன்னாக்கா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
சாப்பாடு இல்லாமல்
சாப்பாடெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க சார். நாங்கள் ஏதோ இருக்கிறத வச்சு சமைச்சி சாப்பிட்டுக்கிட்டு, தண்ணி கிடையாது குடிக்கிறதுக்கு. கரண்ட் இருந்தால் தான் தண்ணி இருக்க முடியும். தண்ணியே கிடையாது. இருக்கிறத வச்சு ஏதோ ஓட்டிகிட்டு கிடக்குறோங்க சார் நாங்கள்.
அப்போ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதியில் வந்துட்டு 3 நாட்களாக வெள்ள நீர் வடியாத நிலையில் இந்த பகுதியில் வந்துட்டு வடிகால் வசதி அறவே இல்லை என்பதால் இந்த வெள்ள நீரானது தேங்கி நிற்கிறது. குறிப்பாக ஆண்டுதோறும் வரும் பேரிடர் காலங்களில் இந்த பகுதி அவ்வப்போது பாதிக்கப்பட்டாலும் கூட எந்த ஒரு அதிகாரிகளும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்பது இந்த பகுதி பொதுமக்கள் குற்றச்சாட்டாக இருக்குது. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா உள்ள இந்த பொதுமக்கள் கூறுகையிலே தெரிகிறது, அவர்கள் கடந்த 3 நாட்களாக வீட்டை விட்டு வெளியேற முடியாமல் மாடிகளில் தங்கிய வண்ணம் இருக்கிற உணவை சமைத்து சாப்பிட்டு விட்டு குடிக்க கூட தண்ணி இல்லை என இந்த பொதுமக்கள் கூறுவது பார்ப்போரை கண்கலங்க வைக்கப்பத கூற வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.